திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டத்தில் தொள்ளாயிரத்து ஒரு கோடி ரூபாய் செலவில் ஆயிரத்து பனிரெண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கூறியுள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு சென்னையில் இரண்டு முறை அதிக கனமழை பெய்த போதும் மாநகராட்சி சிறப்பாக செயல்பட்டது. சென்னையில் உள்ள அனைத்து மேம்பாலங்களும் திமுக ஆட்சியில் கட்டப்பட்டவை. சென்னைக்கு செம்மொழி பூங்கா, மெட்ரோ ரயில் திட்டங்களையும் செயல்படுத்தியுள்ளோம். வடசென்னை மேம்பாட்டு திட்டங்கள் ஆறாயிரம் கோடி ரூபாய் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பேசியுள்ளார். செஞ்சி மயிலம் தொகுதியில் வெள்ள நிவாரணம் கிடைக்காததால் பொதுமக்கள் பல இடங்களிலும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போலீசாரும் வருவாய்த்துறையினரும் திணறி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பென்சில் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என அரசு அறிவித்தது. அதைத் தொடர்ந்து நிவாரணம் வழங்க கணக்கெடுக்கும் பணி நடந்தது. விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி பகுதி மேல்மலையனூர் தாலுகாவில் சொக்கநந்தல், வடப்பாலை, தென்பாலை, களத்தம்பட்டு, சிறுவாடி, மேலச்சேரி, செவலப்புரை, கடலி, நீலம்பூண்டி உட்பட பல கிராமங்களில் வெள்ள நீர் சூழ்ந்தது. இந்த கிராமங்கள் ஒன்றை கூட நிவாரணம் வழங்க தேர்வு செய்யவில்லை. செஞ்சி தாலுகாவில் மழை வெள்ளம் சூழ்ந்த பல கிராமங்கள் பட்டியலில் விடுபட்டுள்ளன. இதனால் மேலச்சேரி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நேற்று முன்தினம் சோமசமுத்திரம் கிராம மக்கள் ரேஷன் கடையை பூட்டினர். நேற்று மேல்மலையனூர் தாலுகாவைச் சேர்ந்த சொக்கநந்தல், வடப்பாலை, தென்பாலை, களத்தம்பட்டு கிராம மக்கள் செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் சத்தியமங்கலம் சொக்கநந்தல் கூட்டு ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். செஞ்சி டிஎஸ்பி கார்த்திகா பிரியா, தாசில்தாரர்கள் செஞ்சி ஏழுமலை, மேல்மலையனூர் தனலட்சுமி ஆகியோரின் சமாதானங்களை அவர்கள் ஏற்கவில்லை. இதனால் ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதையடுத்து அங்கு வந்த திண்டிவனம் சப் கலெக்டர் திவ்யான்சு நிகாம் பேச்சுவார்த்தை நடத்தி ஐந்து நாட்களில் நிவாரணத் தொகை வழங்குவதாக உறுதியளித்தார். இதையடுத்து மறியலை கைவிட்டனர். இதேபோல் செஞ்சி திண்டிவனம் சாலையில் ராஜாம்புலியூர் டோல்கேட் அருகே நூற்றுக்கும் மேற்பட்டோர் மறியல் செய்தனர். செஞ்சி போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் அப்பாண்டை ராஜன் சமாதானம் செய்து மறியலை கைவிட செய்தார். அடுத்தடுத்து நடக்கும் சாலை மறியல் மற்றும் போராட்டங்களால் போலீசாரும் வருவாய்த்துறையினரும் திணறி வருகின்றனர். தினக்கூலி அடிப்படையில் பணியாற்றும் ஆயுஷ் மருந்தாளுநர்கள் தங்களின் ஊதியம் குறைக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய மருத்துவம் ஹோமியோபதி துறை இயக்குநரிடம் மனு கொடுத்துள்ளனர்.
விரைவில் திமுக ஃபைல்ஸ் த்ரீ வெளியிடப்படும் என்று பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். சட்டமன்ற தேர்தல் நெருங்குகின்ற வேளையில் திமுக ஃபைல்ஸ் மூன்றாம் பாகம் வெளியிடப்படும். அதில் திமுக மட்டுமல்லாது அதன் கூட்டணி கட்சிகள் எடுத்த டெண்டர்கள், அதனால் அவர்கள் அடைந்த லாபங்கள் குறித்து அம்பலப்படுத்தப்படும். மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை கலைஞர் கைவினை திட்டம் என பெயரிட்டு தமிழக அரசு அமல்படுத்துகிறது. இறுதியில் அவர்கள் மத்திய அரசிடம்தான் கேட்டு வருவார்கள். கிடைக்காவிட்டால் வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்று வசனம் பேசுவார்கள். டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக மத்திய அமைச்சரை வரும் பனிரெண்டாம் தேதி சந்திக்க உள்ளோம். அவரை சந்தித்த பின் ஒரு நல்ல முடிவோடு வருவோம். டங்ஸ்டன் விவகாரத்தில் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நாடகமாடியுள்ளார். முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்றால் டாஸ்மாக் பிரச்சினைக்காக அவர் பதவி விலக வேண்டும். விருதுநகரில் எஸ் ஐ மாரிமுத்து தாக்கப்பட்டுள்ளார். அதேபோன்று தமிழகம் முழுவதும் போலீசார் மீதான தாக்குதல் தொடர்கிறது. இது கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதை எடுத்து காட்டுகிறது என்றும் கடந்த மூன்று மாத காலமாக பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிர பணியாற்றியுள்ளனர். இதனால் பாஜக எழுச்சி கண்டுள்ளது என்று கூறியுள்ளார். தமிழகத்தில் பெஞ்சல் புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு பெருநிறுவன சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் உதவி வழங்க வேண்டும் என்று மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரியிடம் தமிழக பாஜக பிரதிநிதிகள் குழு நேரில் வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஐம்பத்தி இரண்டு கோவில்களிலிருந்து பழந்தமிழ் ஓலைச்சுவடிகள், பட்டயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நூறு தடுப்பணைகளை கட்டும் பணி நடைபெற்று வருவதாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். சிரியாவில் பெண்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிட மாட்டோம் என்று கிளர்ச்சியாளர்கள் உறுதியளித்துள்ளனர். தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் தனிநபர்களின் உரிமைகளுக்கு மரியாதை அளிப்பதே நாகரிகமான தேசத்தை கட்டி எழுப்புவதற்கான அடிப்படை என்றும் கிளர்ச்சி குழு தெரிவித்துள்ளது. கிளர்ச்சியாளர்களால் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்ட சிரிய அதிபர் பஷார் அல் அசாத்துக்கு தங்கள் நாடு அடைக்கலம் அளித்துள்ளதை ரஷ்யா உறுதிப்படுத்தியுள்ளது. இது குறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் கூறுகையில், ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்ட சிரிய அதிபர் அல் அசாத்துக்கு ரஷ்யா அடைக்கலம் அளித்துள்ளது. அதிபர் விளாடிமிர் புட்டின் ஒப்புதலுடன் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் தற்போது அல் அசாத் எங்கு இருக்கிறார் என்பது குறித்த விவரங்களை வெளியிட முடியாது என்றும், அல் அசாத்தை அதிபர் புட்டின் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டம் இப்போதைக்கு இல்லை என்றும் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பை குர்லா பகுதியில் பேருந்து மோதியதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர், இருபத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். பெங்களூரு ஐடி நகரம் என்று பெயர் வருவதற்கு காரணமாக இருந்த கர்நாடக முன்னாள் முதலமைச்சரும் மகாராஷ்டிர மாநில முன்னாள் ஆளுநருமான எஸ் எம் கிருஷ்ணா உடல்நலக் குறைவால் பெங்களூருவில் இன்று அதிகாலை இரண்டே முக்கால் மணியளவில் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்றி இரண்டு.